ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால்நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானாள், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நீங்கள் பார்த்துங்கிறது உலக புகழ்பெற்ற 51 சக்தி பீடங்களில் தலைமை பீடமாக இருக்கின்ற மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரியுடைய ஊஞ்சல் தாலாட்டம்மனை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தலைவிரித்த கோலமாக இருந்திருக்காங்க பாருங்கள். பேய்களுக்கு அதிகாரி, துஷ்ட சக்திகள் அதிகாரி, கெட்ட சக்திகள், அமானுஷ சக்திகள்லாம் அதிகாரியாக இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு ஒரு அங்காளமாக இப்போ இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த கலியுகத்தை நடத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா அம்மா தான். இந்த மேல்மலையனூர் அங்காளம்மன் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்திகள் அம்மாவே வந்து விரட்டி அடிக்கப்படுகின்றாங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னா இந்த அமானுஷ சக்திகள் தான் வந்து அதிகப்படியாக இப்போ வந்து தாக்கத்தை கொடுத்துட்ருக்கு. இந்த கலியுகம் வந்து அவ்வளோ பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாமே அவ்வளோ துன்பத்தோடு தான் இருந்துகிட்ருக்காங்க. அதனால தான் இந்த மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மாவுடைய இருப்பிடத்தை நோக்கி வந்துட்டுருக்காங்க. மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா பல யுகங்கள் தாண்டி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். கலியுகத்தை நோக்கி பயணிக்கும் போது அந்த சக்தியானது நம்ம எடுத்துக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு அங்காளமான இருந்துட்டுருக்காங்க. எல்லார் மத்தியிலும் வந்து அம்மா ஆடிக்கிட்டு இருக்காங்க, அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. பல குறிப்புகள், நீங்கள் என் எல்லைக்கு வாங்க, என் எல்லையில் வந்து உன்னுடைய பிரச்சனை தீரும்னா, ஒரு குழந்தை உருவாகுனா கூட என் எல்லைக்கு வா, நான் உனக்கு தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள்வாக்கு கொடுத்துட்ருக்காங்க. மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள், அம்மான சக்திகள் அவங்கள கனவுலேயே போயிட்டு அம்மாவே சொல்லி இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க, உங்களுடைய பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு தான் இப்போ நிறைய பேர் வந்து எல்லா ஊர்களையும் எல்லா மாவட்டங்கள்லேயும் இருந்து வந்துட்டுருக்காங்க. வெளிநாடுகள்லாம் தான் இப்போ பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா மலையனூர் அம்மா வந்து இன்றைக்கி வந்து அதிகப்படியாக வளர்ச்சி வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் வந்து அம்மா வந்து பார்க்காதவங்க இல்லாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு சில காலகட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், இந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க, அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலையனூர் கோயிலுக்கு எக்கச்சக்கமான கூட்டங்கள் வந்தபடியே இருந்துட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா அம்மாவுடைய அந்த கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானுஷ சக்தியால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் விடுதலை தர இடத்துல இருந்துட்டுருக்காங்க அம்மா. அதனால தான் மக்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்துகிட்டே இருக்காங்க. வந்தீங்கன்னா தான் உங்கள் பிரச்சனை தீரும். நீங்கள் கெட்ட சக்திகள்லாம் இப்போ வந்து சுற்றி சுற்றி வாட்டி வதைச்சிட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த எல்லையில் வந்து நீங்கள் உங்களுடைய கால் பட்டாதான் உங்கள் பிரச்சனை தீருமே தவிர வெளியே எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு அதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்காது. ஏன்னா சிவனே வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரணடைஞ்ச பிறகு தான் அவருடைய பிரம்ம கபாலம் விடுதலை ஆகிற இடமே இந்த இடம் தான்.
அதனால தான் அந்த கோயில் குளம்னு நம்ம வந்து வந்துட்டுருக்கோம். நம்முடைய கர்ம வினைகள் இதை எல்லாமே சரி பண்ணும். பார்த்திங்கன்னா கிரகத்திலால் ஏற்படுகின்ற கோளாறுகள் எல்லாத்தையும் சரி செய்யும். தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமானுஷ்ய சக்திகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஓராண்டு வந்து ஒரு நாள் கணக்கு தான் நமக்கு. இந்த 365 நாட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள் தான் கணக்கு இறைவனுக்கு வந்து. நமக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 365 நாட்கள் நம்ம படாத பாடு வேதனைகள் அனுபவிச்சுட்டு இருப்போம். அதனால தான் மாதம் மாதம் அமாவாசை தோறும் நம்ம வர வர இருந்ததுன்னா அது மொத்தமாக நம்மளுடைய பிரச்சனைகள் அத்தனையும் நம்ம குறைய ஆரம்பிக்கும். பரவாயில்லைங்க, நான் முன்ன வந்ததுக்கும் இப்போ வர்றதுக்கும் இப்போ நல்லா இருக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் என்கிட்ட பேசுகிறவங்க அத்தனை பேருமே, சார் நான் சூசைட் பண்ணிக்கிற லெவலுக்கெலாம் நாங்கள் போயிட்டோம் சார், அந்த மாதிரிலாம் என்னுடைய குடும்பம் இருந்தது சார். இப்போ நாங்கள் வந்த பிறகு பார்த்திங்கன்னா இப்போ மாற்றங்கள் நிறைய நிகழ்ச்சி சார். அமானுஷ்ய சக்தியால் எவ்வளோ அம்மாவால் வந்து பல சித்தி விளையாட்டுகள் எல்லாமே வந்து, ஏன்னா அவங்க தான் படைச்சது எல்லாமே. அவங்களுக்காக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கண்ணீர் விட்டிங்கன்னா போதும், அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, இந்த பிரச்சனை நான் எப்படி விடுதலையாக போகிறேன், என் குடும்பமே நடுத்தரவில் நிற்கிறதுன்னு சொல்லிட்டு அழுதா போதும், அம்மா வந்து மனசு வந்து இறங்கி அப்படியே இறங்கி வருவாங்க. ஏன்னா நம்ம இடத்த நோக்கி வந்துட்டாங்க, அதுக்காக வந்து அவங்க எல்லாம் வேணாலும் அம்மாவால் முடியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அம்மாவால் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துல தான் அம்மா வந்துட்டுருக்காங்க. அதுக்காக தான் இந்த கோயில் குளம்னு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கலியுகம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. வாழ்க்கை வந்து புரட்டி போட்டுட்ருக்கு. வாழ்க்கை வந்து தரத்தை வந்து உயர்த்த முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன வாழ்க்கை எப்படி நடத்த போகிறோன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டத்தில் தான் இருந்துகிட்ருக்காங்க. அதுக்காக தான் இந்த கோயில் குளம் வந்தாங்கன்னா உட்காந்து உங்களோட கண்ணீர் விட்டு அழுவணும். அம்மாவுக்கு வந்து அழுதா ரொம்ப அவங்களுக்கு வந்து இறங்கிடுவாங்க, இறங்கி வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க கோயில் குளம் போய் அழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அம்மா கிட்ட அழுவாமல் வேறு யார்கிட்ட அழுவ போகிறோம்? வேறு யாராலையும் உங்களால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அத்தனையுமே வந்து அம்மாவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால தான் அந்த மலையை நோக்கி வந்தபடியே இருந்துகிட்ருக்காங்க. எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், தொழில் அமையாதவங்களுக்கு தொழில். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேசுவாங்க. சார் நான் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கேன் சார், நல்லபடியாக வந்துட்டுருக்கேன் சார், அம்மாவோட எல்லைக்கு வந்த பிறகு நான் வந்து எனக்கு நிறைய மாற்றம் சேஞ்சஸ் எல்லாமே கிடச்சிருக்கு. அதனால தான் மக்கள் வந்து இங்கே அதிகப்படியான கூட்டங்கள் கூடுறாங்க. ஏன்னா அமாவாசைங்கிறது அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா கிருஷ்ணரே வந்து அந்த மகாபாரத பொருள் அமாவாசை தான் நல்ல நாளாக குறிச்சிருப்பார். அந்த நாளில் வந்து யார் ஒருத்தரவங்க இறங்கி ஒரு வேலைகள் செய்கிறாங்களோ அந்த நாளை பயன்படுத்தும் போது பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும். ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து அமாவாசை இருந்துகிட்ருக்கு. அதுதான் அவர் மாற்றி என்ன பண்ணுவார்னா வந்து அமாவாசை முன்னாலே வர மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பித்தர்களுக்காக ஒரு பரிகார பூஜையெல்லாம் செய்வாங்க. சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வந்து நின்று அப்போ தான் சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசையை வந்து முன்னால் மாற்றி அமைச்சு, ஏன்னா அமாவாசையில் வந்து அவங்க கௌரவர்கள் ஜெயிக்கக்கூடாது, பஞ்ச பாண்டவர்கள் தான் ஜெயிக்கணும். 5 பேர் தான். அந்த 5 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தான். அந்த 5 பஞ்சபூதங்கள் தான். அந்த பஞ்ச பூதங்கத்தை வச்சு தான் கிருஷ்ணன் வந்து அப்படி ஜெயிக்க வைப்பார். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி வந்து பஞ்சபூதங்கள்லாம் நிறைஞ்சிருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்ருக்கோம். அது நமக்குள்ளே வந்துடுச்சுன்னா இந்த கெட்ட சக்திகள், அமானுஷ்ய சக்திகள்லாம் நிச்சயமாக விரட்டி அடிக்கப்படும். அதனால தான் அமாவாசைக்கு தோறும் மக்கள் வந்தபடியே இருந்துருக்காங்க. அந்த கதிர்வீச்சானது நம்ம மேலே படணும். ஏன்னா அந்த கூலிங் வந்து அந்த மேலே பட பட என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அந்த மைண்ட்லேருந்து நிறைய சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் தேவை. தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, தலைமை அதிகாரிகள், ஒரு ஹெட்டில் உட்காந்துங்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய கதிர்வீச்சு வாங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பீச்சில் போயெல்லாம் பார்த்துருப்பீங்க. மோடியெல்லாம் வந்து பீச்சில் உட்காந்து இந்த சூரிய கதிர் வந்து உள்வாங்குவார். நம்ம வந்து அம்மனுடைய கதிர்வீச்சு வாங்கணும்னு சொன்னால் சந்திரனுடைய கதிர்வீச்சு வேணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமை பொறுப்பில் இல்லை, கஷ்டங்கள் தான் நம்ம வீட்டில் பிரச்சனைகள் சந்திச்சிட்ருக்கோம். அப்போ வந்து என்னென்னா இந்த சந்திரனுடைய கதிர்வீச்சு வாங்கினாவே போதுமானது. அதாவது விடிகாத்தால் அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க பழங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தன்றது எதுக்குன்னு சொன்னால் சந்திரன் வருகின்ற நேரம் அந்த கதிர்வீச்சானது அதிகப்படியாக வந்து விழும் படும். அதனால் வெளியில் போய் உட்காந்து அந்த கதிர்வீச்சை வந்து உள்வாங்குங்க. நிச்சயமாக வாங்கினீங்கன்னா 3 மாதத்தில் அந்த பாசிட்டிவ் உங்களுக்குள்ளே வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு 7 மணிக்கு தான் தூக்கத்தை விட்டு வெளியில் ஏஞ்சிருக்கிறவங்களே இந்த நிலவு வந்து பார்த்தே இருக்க மாட்டீங்க. நிலவு வந்து பார்த்து பாருங்கள். வெளியே வெடிகாலத்தில் எழுந்து வந்து நிலவு வெளிச்சத்தை பாருங்கள். உட்காருங்க, 1 மணி நேரம் உட்காந்து பாருங்கள். அப்போ தான் அந்த கதிர்வீச்சு உள்வாங்கும் போது அன்றைக்கி ஃபுல்லாக வந்து எனர்ஜியாக வேலை செய்ய முடியும். அது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் சிந்தனையை தூண்டி விடும். நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கை இப்போ எந்த மாதிரி பாதையில் போயிட்டுருக்கு, நமக்கு அடுத்தது என்ன தேவைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லோரும் எழுந்திருக்கிற டைமில் எழுந்திருக்கிறதால நிச்சயமாக அதுக்கு உண்டான பிரச்சனையை தான் நம்ம சந்திக்க முடியுமே தவிர வெடிகாத்தால் எழுந்திருக்கிறதா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது சந்திரனுடைய இயக்கம் நேரம் தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால் ரெகுலராக காலையில் எழுந்திருக்க பழகுங்க. பழகினாவே உங்களுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வேலைக்கு போனால் கூட விடிகாத்தால் 4 மணிக்கெலாம் ஏஞ்சி அந்த வேலையை என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதுல ஒரு சும்மா ஒரு பேப்பரில் எழுதி வச்சிங்கன்னா கூட போதும். இதெல்லாம் நான் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை ஒர்க் அவுட் பண்ணும். இன்றைக்கி வந்து ஜெயிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்துறவங்க தான். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் வந்து தூங்கக்கூடாது, அந்த ஊஞ்சல் வழிபாட்டு முறைகள்லாம் நம்ம பார்க்கணும், கடைபிடிக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். நிறைய பேர் பார்க்குற அமாவாசை அன்னைக்கு தூங்குறீங்க, தூங்குறதுக்காக வந்துட்டுருக்கோம். அன்றைக்கி ஒரு நாளாவது விரத வழிபாடு கடைபிடிங்க. தூங்கக்கூடாது, சாப்பிடாமல் இருக்கணும்.
நடைபயணமாக வரணும், மண்டியிடணும், அம்மா கிட்ட அழுது புலம்பணும். நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கணும்னா அம்மாவால் தான் முடியுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். தெரியலன்னா இந்த இடத்துக்கு வர முடியாது. அம்மாவுடைய ஆணை ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துக்கே வர முடியும். இல்லைன்னா நிச்சயமாக உங்கள் கர்மாவை அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. கர்மாவை சரி பண்ணணும்னா அந்த மலையனூர் எல்லைக்கு வந்து தான் ஆகணும். உன்னுடைய கர்மா தீரப்போகுதுன்னா இந்த மலையனூர் எல்லையை நோக்கி நீங்களே வர ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு கர்மா தீரலன்னு சொன்னால் இந்த எல்லை கோட்டுக்குள்ளே வர முடியாது. நீங்கள் வரும்போதே அங்கேயே வர முடியாத அளவுக்கு தடை தாமதம் எல்லாத்தையுமே உருவாக்கணும். நானும் பல தடவை போகலான்னு நினைக்கிறேன் சார், ஆனால் போக முடியல அப்படின்னு சொல்கிறக்கூடிய சூழ்நிலை தான் உருவாகணும். ஏன்னா எவ்வளோ பேரை பேயை ஓட்டியிருக்கிறோம். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை கோளாறு, பேய் பிசாசு, பில்லி சூன்யம் அத்தனைக்குமே இந்த இடத்துல வந்து அம்மா வந்து நிரந்தரமாக இருந்து வெற்றி வாய்ப்புகள் நிறைய கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்போ தான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா, நானும் 4 வருஷம் 5 வருஷம் பல வருஷங்களாக சுற்றிட்டு இருக்கிறேன் சார். நிறைய பேர் இப்போ தான் ஃபோன் பண்ணிட்டு வராங்க. இந்த மாதிரி கெட்ட சக்தி அம்மான சக்தியால் நாங்களும் எவ்வளோ பார்க்காத இடம் இல்லை சார், பார்த்துட்டோம், அது எங்களை விட்டு விலகவே மாட்டோம் சார்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் தெரியும் இந்த கெட்ட சக்தியே நம்மளை விட்டு நம்மளை விலகி போகும்போது ஏன் நம்மளுடைய பிரச்சனைகள் விலகாது. அப்போ இந்த அமாவாசை தோறும் நீங்கள் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும் மாதம் மாதம். அதுதான் சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 3 அமாவாசை வாங்கன்னு சொல்லுவாங்க. இது காரணம் என்னென்னா 3 அமாவாசைக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். சேஞ்சஸ் கிடைச்சிதுன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது. 3 அமாவாசை போதுன்றது இல்லை. அடிக்கடி வந்து அம்மா கிட்ட நன்றி thanks சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் ஒரு மாதத்துலேயே 4 பேர் 4 தடவை வரவங்களாம் நான் பார்த்துருக்கிறேன். 4 தடவையாவது வந்துடுவாங்க. அதுக்கு thanks சொல்லிட்டு போவாங்க. அம்மா கிட்ட வந்து ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுதான் அம்மாவுக்கும் பிடிக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கிராமத்து கோயிலில் வந்து அம்மாவே உட்காந்துருக்காங்கன்னா பல ஏரியாவிலேருந்து பார்க்கணும் வரணுன்றதுக்காக தான் புத்தா உட்காந்துருந்து என்னை சுற்றினா அத்தனை பேருக்கும் நான் பித்துக்கள் நீங்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகள், அம்மானுஷ சக்திகள், பிரச்சனைகள், கெட்ட சக்திகள், அம்மான சக்திகள் உங்களுக்கு வந்து நிரந்தர ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் இந்த பாதிப்பு இருக்கிறவங்க வந்து அமாவாசை தோறும் தொடர்ச்சியாக வந்துட்டு வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த கெட்ட சக்தி, துஷ்ட சக்திகள் உங்களை விட்டு விலகி போகும். அதாவது பெரிய துன்பமாக வரது சின்ன துன்பமாக மாறிடும். அந்த துன்பங்கள் என்பது உண்டானாலும் அதை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஒரே நாளில் வந்து மாற்றத்தை ஏற்படும்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படாது, ஒரு வருடமாவது ஆகணும். அதுக்கு தான் 365 நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரே நாள் தான். அதனால் மாதம் மாதம் தொடர்ச்சியாக வாங்க. வருகின்ற அமாவாசை பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி 5/2025 திங்கட்கிழமை வருது. திங்கட்கிழமை ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அனைத்து பக்தர்களும் கலந்துங்க. வந்துக்கிட்டு அம்மாவுடைய ஆசீர்வாதம் வாங்குங்க. அம்மா கிட்ட உட்காந்து அம்மனுடைய மூல மந்திரங்கள் எது வந்தாலும் உட்காந்துக்கிட்டு யார்கிட்டையும் பேசாமீங்க. நம்மளுடைய பிரச்சனை என்னவோ அதை நினச்சி அம்மாவுக்காக உட்காந்து தியானம் பண்ணுங்க. உட்காந்து தீப விளக்கு போடுங்க. அம்மாவை வந்து போற்றி புகழ்ந்து என்னென்ன சொல்ல முடியுமோ அத்தனையுமே சொல்லுங்கள். மந்திரம் சொல்லாத கூட உங்கள் பிரச்சனையே மந்திரங்களாக சொல்லலாம். அதனால் உட்காந்து அந்த கதிர்வீச்சை உள்வாங்குங்க. நிச்சயமாக அம்மா வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், மலையனூர் சென்று வந்தால் மாற்றத்தை ஏற்படும். மாற்றத்தை நோக்கி வாங்குங்க. நிச்சயமாக மாற்றத்தை அம்மா வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும்.
பதிவுகள் பார்த்து பயன்படுங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.